Hello friends, hi, welcome to our channel AS craft work. நம்ம பாட்டில் வாங்கின வேஸ்ட்டான பாக்ஸை வச்சு ஒரு சிம்பிளான reuse ஐடியா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு என்னென்னா, அந்த டாப்லேயும் பாட்டம்லேயும் இருந்த ஓப்பனை க்ளோஸ் பண்ணிவிட்டு சைடில் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணணுன்ட்டு சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபெவிகால் போட்டு அந்த சைடு ஓப்பனை வந்து நான் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி இந்த கிராஃப்ட் ஃபுல்லாகவே நம்ம ஃபெவிகால் யூஸ் பண்ணி பண்ணிவிடுவோம். அதனால் ஃபெவிகால் மட்டும் இருந்தாலே போதும். ஃபெவிகால் போட்டு எக்ஸ்ட்ரா ஸ்ட்ராங்க்கு வேணால் நீங்கள் செல்லோ டேப் இல்லை ஸ்டாப்லர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் உள் சைடு வந்து நமக்கு இந்த மாதிரி கார்ட்போர்ட் தெரியுதுல, அந்த மாதிரி தெரியாமல் இருக்கணுன்ட்டு நான் ஒயிட் கலர் ஷீட் யூஸ் பண்ணி கவர் பண்ணிக்கிறேன். ஒயிட் ஷீட் வச்சு இந்த மாதிரி ஃபெவிகால் போட்டு நான் கவர் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம ஃபெவிகால் அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணிவிட்டு நான் சிம்பிளாக ஒயிட் ஷீட் வச்சு கவர் பண்ணிக்கிறேன். சுருக்கம்லாம் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்லா இந்த மாதிரி ஹேண்ட் வச்சு ரப் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒட்டிக்கிறேன். அப்புறம் நல்லா இப்படி நம்ம ஒட்டும் போதே நல்லா க்ளோஸ் பண்ணி பார்த்துக்கணும். அப்புறம் க்ளோஸ் பண்ண முடியாது. க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெளியில் நான் ஒட்டவா நான் நினச்சேன். அப்புறம் இந்த சைட்லலாம் கார்ட்போர்ட் தெரிஞ்சிச்சுன்ட்டு வெளியும் வந்து ஒயிட் ஷீட் வச்சு நான் வந்து கவர் பண்ணிக்கிறேன். க்ளூ அப்ளை பண்ணிட்டு அந்த மாதிரி எல்லா சைடுமே அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபெவிகால் அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒயிட் ஷீட்டை வந்து கவர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஃபுல்லாகவே ஒட்டியாச்சு. இதுக்கு மேலே வந்து நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் டிசைன் பண்ணலாம், ஃப்ளவர் அந்த மாதிரி. நான் சிம்பிளாக இருக்கட்டுமேன்ட்டு எனக்கு பிடிச்ச கலரில் குட்டி குட்டியாக ஹார்ட் ஷேப் மட்டும் வரைஞ்சிக்கிறேன். நீங்கள் ஃப்ளவர், பட்டர்ஃப்ளை இப்படி இல்லைன்னா கலர் டேப்லாம் கூட ஒட்டிக்கலாம். நான் ஆனால் சிம்பிளாக தான் இந்த மாதிரி ஹார்ட் ஷேப் வந்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஃபுல்லாகவே இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நீங்கள் கில்ட்ரு ஷீட்லாம் போட்டு கூட இதுக்கு மேலே வந்து கவர் பண்ணிக்கலாம். நான் ஆனால் கொஞ்சம் சிம்பிளாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணி சிம்பிளாக முடிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து அந்த பாக்ஸ் ரொம்ப நீட்டாக இருக்கிறதுனால அதுக்குள்ளே ஒரு கம்பார்ட்மெண்ட் மாதிரி செட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு கார்ட்போர்டில் இந்த மாதிரி ஒயிட் ஷீட் வச்சு கவர் பண்ணி அதுக்குள்ளே சின்னதாக கம்பார்ட்மெண்ட் மாதிரி வைக்க போகிறோம். இதில் ஒன்று இல்லை, எத்தனை வேணாலும் வச்சுக்கலாம், நம்ம இஷ்டம் தான். நான் ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் இந்த மாதிரி வச்சுக்கிறேன். அதுக்கு அந்த கார்ட்போர்டை ஃபுல்லாகவே நான் வந்து கவர் பண்ணிக்கிறேன் அந்த ஒயிட் ஷீட் வச்சு.
நீங்கள் குட்டி குட்டியாக நிறைய கம்பார்ட்மெண்ட் வச்சு கூட பண்ணலாம். நான் ஒன்று குட்டியாகவும் ஒன்று வந்து நல்லா நீட்டாகவும். அதுலேயுமே நான் க்ளூ போட்டுக்கிறேன், ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு. அவ்வளோதான், நமக்கு ஒரு முக்கால்வாசி முடிஞ்சிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுறதுக்காக குட்டியாக ஒரு இன்விடேஷன் கார்டு மாதிரி அதை எடுத்து ஒன்று நீட்டாக ஒன்று வந்து குட்டியாக அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதை இந்த மாதிரி ஷார்ப்பாக ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கோங்க. அதுலேயுமே நான் ஒயிட் ஷீட் வச்சு கவர் பண்ணிக்கிறேன். கவர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் நம்ம க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுற மாதிரி நான் செட் பண்ணுறேன். நீங்கள் வெல்க்ரோ இல்லை வேறு எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். நான் ஆனால் இந்த மாதிரி சிம்பிளாக முடிச்சுக்கிறேன். இது வந்து சென்டரில் ஒட்டிடக்கூடாது, சைடில் ரெண்டு சைடில் மட்டும் ஒட்டிக்கணும். இது கொஞ்சம் ஒட்டுறதுக்கு வந்து டைம் எடுக்கும். அவ்வளோதான், நம்ம ஒட்டியாச்சு. இப்போ நான் இது ஃபுல்லாக இந்த கட்டர், சிஸ்ஸரு, ஸ்டாப்லர் அது எல்லாமே போட்டு வச்சுக்கிறேன். கிராஃப்ட் மெட்டீரியல்ஸ் எல்லாமே போட்டு வச்சுக்கிறேன். ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸாக யூஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சிருச்சு. மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி.